வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். ஐயா, இன்னைக்கு நம்மக்கிட்ட ஒரு வர்ம வைத்தியர், நாமக்கல்லிருந்து ஒரு சித்தர் நம்ம பார்க்க போகிறோம். மோகனூர் வட்டம் பெருமாண்டம்பாளையம்ங்கிற ஊரில் இந்த ஐயா இருக்கிறாங்க. அவங்க நிறைய மக்களுக்கு நிறைய தொண்டு செஞ்சுக்கிட்டும் நிறைய உடல் குறைகளை சரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இப்போ இந்த veesing நுரையீரல் சம்பந்தமாக என்னென்ன குறைகள் இருக்குதோ அவ்வளவு குறைகளை இப்படி எப்படி குணப்படுத்தலாம்னு அவங்க ஏற்கனவே ரொம்ப பேரை குணப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ அவங்கள நம்ம பார்ப்போம், அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்போம். ஐயா வணக்கம். ஐயா ஐயா, இந்த நுரையீரல் சம்பந்தப்பட்டு நிறைய ஆஸ்துமாவினால நிறைய கஷ்டப்படுறாங்க.
வணக்கம் ஐயா.
அதுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச நல்ல யோசனைகளும் நல்ல அந்த மூலிகை பொடி என்னென்ன பொடி எப்படி சாப்பிடலாம் அங்கிற அந்த விவரங்கள் கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
ஐயா, நுரையீரல் சம்மந்தப்பட்டது, அது சளியாக இருக்கலாம், இருமலாக இருக்கலாம், வீசிங்காக இருக்கலாம், ஆஸ்மாவாக இருக்கலாம்.
ம்.
இப்படி நுரையீரல் என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, சில மூச்சு திணறல், அப்பப்போ மூச்சு திணறல் வரும். அதுக்கு ஒரு இது என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், முதல் அவங்களுக்கு உள்ள நெஞ்சில் சளி கட்டியிருக்கும், இல்லை veesing இருக்குது அப்படின்னு சொன்னால் தலையில் நீர் கோத்துருக்கும். இப்போ தலையில் நீர் கோத்துருக்கு, நெஞ்சில் சளி கட்டியிருக்கு, இது மாதிரி பிரச்சனை மொதல் உள்ள இருக்கிறது மொதல் வெளியே எடுக்கணும். ஃபஸ்ட்டு அதுதான், அதை க்ளீன் பண்ணணும். அப்போ அவங்களுக்கு என்ன பண்ணுறோன்னா, மின்சார
மின்சார தைலம்.
தைலத்தை
அப்படி மின்சார தைலம்னா என்ன ஐயா?
அதாவது menthol, thymol, பச்சை கற்பூரம்,
menthol, thymol, பச்சை கற்பூரம்.
thymol, பச்சை கற்பூரம் மூணையும் சம அளவு கலந்தீங்கன்னா மின்சார தைலம்.
சரி சரி.
அது வந்து நீங்கள் அப்ளை பண்ணி என்ன பண்ணணும், இப்படி எடுத்து மூக்குலெல்லாம் உரி வச்சுட்டு நெஞ்சில் அப்ளை பண்ணணும்.
ம். சரி.
நெஞ்சில் அப்ளை பண்ணி நம்ம புகை போடுறோம், மூலிகை புகை சிகிச்சை கொடுக்குறோம்.
ம். சரி.
அப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த மின்சார தைலத்தை உள்ள அந்த இது அடிக்க அடிக்க அந்த புகையோட அந்த ஹீட்டும் அந்த புகையும் மின்சார தைலத்தோட அந்த காந்தலம் உள்ள எதாவ உள்ள சளி பூரா கரைஞ்சி மூக்கில் ஒழுவ ஆரம்பிச்சிடும்.
ம். ம். சரி
அந்த சளியெல்லாம் அப்பத்துக்கு அப்போ வந்துடும்.
சரி.
அதுக்கு பிறகு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, வேலிப்பருத்தி இலை ஒரு கைப்பிடி இலை, இன்னும் கொஞ்சம் அதிகமாக அவங்க வயசுக்கு அவங்க உடம்புக்கு அவங்க நோய்க்கு தகுந்த மாதிரி கொடுக்கணும்.
ம். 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 சரி.
அப்பதான் வேலை நடக்கும்.
ம்.
நம்ம சின்ன ஆள்கிட்ட அதிகமாக கொடுத்தக்கூடாது, நம்ம பெரிய ஆளுக்கு கொஞ்சம் கொடுத்தா வாந்தி வராது.
ம். சரி.
இப்போ கொடுத்தோம்னா அடுத்து ஒரு மணி நேரத்தில் வாந்தி வரும்.
வாந்தி வந்துடும்.
உள்ள கொஞ்சம் சளியெல்லாம் கட்டி கட்டியாக கட்டி கட்டியாக வெளியே வரும்.
சரி.
அப்படியே ஒரு சாதாரணமாக நல்லா சளி உள்ளனா 1 லிட்டர் சளி வெளியே வரும்.
1 லிட்டர் சளி. ஆ.
அப்படியே சளி, கோழை, பித்தம் ஃபஸ்ட்டு வந்து புளிப்பாக வெளியே வரும் அந்த பித்தம்.
ம். ம். ம்.
அப்புறம் தான் அந்த உள்ள கூடிய ஏற்கனவே சாப்பிட்ட சாப்பாடு ஜீரணமாக இருந்தால் கூட வெளியே வந்துடும்.
சரி.
அந்த மிளகாத்தூள் இதெல்லாம் உடம்புல ஏதாவது உள்ள ஒட்டி இருந்தால் கூட கம்ப்ளீட்டாக அதில் வெளியே வந்துடும்.
ம். சரி.
அப்பயே எங்களுக்கு பாதி மூச்செல்லாம் அப்பயே சரியாகும்.
சரி.
அதுக்கு பிறகு அந்த மின்சாரத்தை நைட்டு இந்த நெஞ்சில் தடவிட்டு காலைல எழுந்திரிச்சு ஒத்தனம் கொடுப்போம்.
சரி.
கொடுக்க சொல்லி நாங்கள் கொடுத்துருவோம்.
ம்.
இதெல்லாம் வெளியில் பண்ணுற ரெமெடி.
ம்.
இன்னும் நம்ம பிரச்சனை அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் தும்பை, தும்பை கசக்கி,
உள்ள என்ன சாப்பிடணும்? தும்பை. ஐயா, தும்பை சிறுதும்பை பெருதும்பைன்னு இருக்கு.
சிறுதும்பை கசக்கி இந்த மூக்கில் 3 சொட்டு, இந்த மூக்கில் ஒரு 3 சொட்டு ஒன்றும்.
சிறுதும்பை. ம். ம். ம்.
இதெல்லாம் உடனே பண்ணக்கூடாது, இதெல்லாம் உடனே பண்ணக்கூடாது.
தும்பை சாறு. ஆ.
ஃபஸ்ட்டு வாந்தி அப்புறம் தான் இது பண்ணும்.
சரி.
இது விட்டோம்னா ஒரு மணி நேரத்துக்கு பயங்கர எரிச்சல் எரியும், அப்பயும் சளியெல்லாம் வரும்.
ம். சரி.
அதுக்கு பிறகு அதே தும்பை இலையை தண்ணியில் போட்டு நல்லா வேக வச்சு ஆவி வரும்போது மின்சார தேலத்தை ஒரு 10 சொட்டு அதில் விட்டு நல்லா ஆவி பிடிக்கணும்.
ம். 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 ம்.
அப்போ உள்ள நுரையில் இருக்கக்கூடிய அந்த கசடெல்லாம் வந்துடும்.
ம். சரி.
இப்போ மூக்கு இனிமாக்கன் இருக்குல்ல, அதை கூட நம்ம பயன்படுத்திக்கலாம்.
சரி. சரி. சரி.
இதெல்லாம் ஒரு மெத்தடு.
சரி.
இப்போ உள்ளே கொடுக்குற மருந்து அவங்களுக்கு முதல் பத்தி முறைக்கு என்னன்னு பார்த்தா ட்ரிங்க்ஸு சாப்பிடக்கூடாது.
சரியா. சரி. ஆ.
ஓகே,
அதாவது எந்த விதமான மதுபானங்களும் சாப்பிடக்கூடாது.
சாப்பிடவே கூடாது.
சரி.
சித்தா வைத்தியத்தில் மதுபானம் சாப்பிட்டானா சித்த வைத்தியம் வேலையை செய்யாது.
சரி.
அப்போ அங்கே ட்ரிங்க்ஸ் சாப்பிடக்கூடாது ஒன்று, குளிர்ச்சியான சேர்த்தக்கூடாது, குளிர்ச்சி சேர்த்தக்கூடாது.
ஓ, குளிர்ச்சியும் ஆகாது. சரி.
ஏசியில் ஃபேனில் தூங்குறத தவிர்க்கணும்.
சரி.
அதே சமயத்தில் சுடுதண்ணி தான் குடிக்கணும், சுடுதண்ணி தான் குளிக்கணும்.
சரி.
எல்லாம் ஹாட் வாட்டர் தான் குடிக்கிறது, குளிக்கிறது எல்லாமே ஹாட் வாட்டர்.
சரி. ஆ. சரி.
பச்சை எதுவும் யூஸ் பண்ணக்கூடாது.
சரி.
இப்போ இது அவங்களுக்கு உள்ள நம்ம பார்த்தீங்கன்னா அங்கே இந்த
ம்.
எறா சாப்பிட்லாம்.
சரி. எறாங்கிறது மீன் வகையா ஐயா?
மீன் வகையை அது உடம்பு ஹீட்டு.
சரி. சரி.
நண்டு, நண்டு வந்து உடம்பு ஹீட்டு.
சரி. சரி.
வாத்து, வாத்து முட்டை, இதெல்லாம் உடம்பு ஹீட்டு.
ம். ம். சரி.
நான்வெஜ் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் ஈஸியாக சேர்த்திக்கலாம்.
ஆ. ம்.
ஓகேவா?
ம்.
இல்லை நான்வெஜ் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொன்னால் இதுக்கு நம்ம குளிச்சு இந்த கொள்ளு கொள்ளு அதிகமாக சேர்த்திக்கலாம்.
ம். கொள்ளு. சரி.
உடம்பு வந்து உஷ்ணம் உண்டாக்கும் போது அது சளி இன்னும் நல்லா உங்களுக்கு இதாகும்.
சரி. சரி.
இப்போ என்ன உள்ள நம்ம என்னென்ன மருந்து உள்ளே கொடுக்கணும் அப்படின்னா, நாங்கள் ஒரு பொடி ரெடி பண்ணி வச்சுருப்போம்.
ம். சரியா.
தூதுவளை, கண்டங்கத்திரி, ஆடாதோட, முசுமுசுக்க, துளசி, சுக்கு, மிளகு, திப்பிலி,
தூதுவளை, கண்டங்கத்திரி, ஆடாதொடை, முசுமுசுக்க, துளசி, சுக்கு, மிளகு, திப்பிலி, அக்ரகாரம்,
அகரகாரம், கண்டந்திப்பிலி, ஓமம், கடுக்கா, கடுக்கா தோல், அந்த கொட்டையை நீக்கிட்டு அந்த கடுக்கா தோல், இது சித்திரத்தை, மொத்தம் 13 ஐட்டம்.
கண்டந்திப்பிலி, ஓமம், கடுக்காத்தோல். சரி. சித்தரத்தை. சரி.
இது 13 சம அளவு சம அளவு எடுத்து நம்ம நைஸாக பவுட்ரு பண்ணணும்.
சரி. ஆ. சரி.
பவுட்ரு பண்ணி சலிச்சு வச்சுக்கிட்டு ஒரு கஷாயம் நாங்கள் ஒரு 240 மில்லி போட கஷாயம் கொடுப்போம்.
சரி. சரியா.
இந்த இந்த பொடி எடுத்து தேனில் குழப்பி சாப்பிடணும்.
சரி.
சாப்பிட்டு அந்த கஷாயத்தை உள்ளே குடிச்சிக்கிட்டு இந்த சுடுதண்ணி உள்ளே குடிக்கணும்.
ம். ம். எவ்வளோ நாளைக்கு செய்யணும்?
இது வந்து ஒரு 15 நாள்லேயே உங்களுக்கு கண்ட்ரோலுக்கு வந்துடும்.
சரி.
எவ்வளோ பெரிய இதாக கண்ட்ரோல்.
அந்த வீசிங்கு, ஆஸ்துமா நீங்கள் சொல்கிற முறைப்படி செஞ்சோம்னா இழப்பு ஒரு 15 நாளையில சுத்தமாக குணப்படுத்திடலாம்.
ஆமாம், இழப்பு வந்துடும். ஆமாம், அதாவது நம்ம முத்தி போயிருக்குது அப்படின்னா இதுக்கு வந்து நம்ம என்னென்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தா நந்தி மிளகு கொடுக்கலாம், திப்பில் ரசாயனம் கொடுக்கலாம், அப்புறம் சோச கொடாரி இது கொடுக்கலாம்.
ஆ. சரி. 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 சரி.
இந்த மாதிரியான மருந்து உள்ளே கொடுக்கலாம். அப்புறம் மின்சார தைலத்தில் ஆவி பிடிக்கிறது, மின்சாரத்தை பயன்படுத்தலாம்.
சரி.
அப்புறம் ஒரு கஷாயம் சொன்னோம் இல்லையா, அது நாங்கள் ரெடி பண்ண கஷாயம், இந்த பொடி, இத்தனை மருந்து இது இருக்குது.
சரி. சரி. ம். ம். ம்.
இதுக்கு வந்து பவளம் வந்து பவளப்பருப்பும் நுரையீரலுக்கும் ஆகச்சிறந்த ஒரு மருந்து.
அவ்வளோ. சரி.
ரொம்ப பிரச்சனை அதிகமாக இருந்தால்.
சரி.
அதே சேர்த்து பார்த்தீங்கன்னா புண் அரிதார செந்துரம், புண் அரிதார செந்துரம்,
சரி. பொன் அரிதார சந்திரம் செந்தூரம்.
செந்துரம் இது வந்து நல்லா இதுக்கு நுரையீரலுக்கு கொடுக்கலாம்.
சரி.
இதுக்கு இவ்வளோ மருந்து இருக்குது.
ம்.
அப்போ ஆடோட தீநீர் இருக்குது, இது மாதிரி நிறையா மருந்து இருக்குது.
ம். ம். எது தேவையோ அதை அதுக்கு தகுந்தபடி.
இத்தனையும் கொடுக்க எது தேவையோ அந்த அந்த நோய் தன்மை, நோயோட தன்மைக்கு ஏற்ற மாதிரி, அங்கே வயசுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மருந்து கொடுத்தோம்னா அந்த சளியெல்லாம் கரைஞ்சி வந்துடும்.
ம். ம். ஆ.
புது சளி உள்ள உற்பத்தி ஆகாது.
ம்.
நான் சளி வந்து முழுமையாக குணமாக வரைக்கும் சாப்பிட்றணும்.
ம். ம்.
என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு 95% சரியாயிரும், 5% பிரச்சனை இருக்கும், மருந்து நிப்பாட்டி போடுவாங்க.
ம். ம். சரி.
அடுத்து 2-3 மாதம் கழிச்சு உள்ள உற்பத்தி ஆயிரும்.
ம். சரி.
ஏன்னா அந்த சளி வந்து முழுவதுமாக குணமான அப்புறம் தான் நிப்பாட்டணும்.
ம்.
அப்போ தான் மீண்டும் சளி எப்பயுமே வராது.
ம்.
இல்லைன்னா அப்புறம் மறுபடியும் உள்ள உற்பத்தி ஆகும்.
ம்.
அது ஒன்று தான் பிரச்சனை. அதை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணாங்கன்னா அந்த எந்த பிரச்சனையும் முழுமையில்
அது உடம்புக்குள்ள எப்பேற்பட்ட சளியாக இருந்தாலும் சரி, வீசிங்காக இருந்தாலும் சரி, இழப்பு இந்த மாதிரி இருந்ததை உள்ள உள்ளதை பூரா வெளியே எடுத்துடுறீங்க.
இழப்பு முள்ளி எடுத்துடும்.
அந்த விஷத்தை பூரா வெளியே எடுத்துடுறீங்க.
அது நம்ம இங்கே உடம்பு குண்டா இருந்தாங்கன்னா அங்கே நம்ம பேதியும் ஓட்டுவோம்.
சரி.
பேதி ஓட்டி புகை போட்டு வாந்தி எடுத்து இதெல்லாம் பண்ணி உடம்புலாம் சுத்தம் பண்ணிட்டு அது பிறகு இந்த மருந்து உள்ளே கொடுக்கும்போது அவங்களுக்கு க்ளீனாக வேலை செய்யும்.
ம். ம்.
அந்த பிரச்சனை மீண்டு வராது.
ம்.
இந்த நோயிலிருந்து முழுமையாக, அதாவது இதுலேருந்து முழுமையாக குணப்படுத்திடலாம்.
ம். ஐயா.
இது காலத்துக்கும் மருந்து சாப்பிட்டுட்டே இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை.
ம். இந்த veesing, அதாவது இழப்பு என நுரையீரல் சம்பந்தப்பட்ட இவ்வளவு பிரச்சனைகளும் இந்த மூலிகை மருந்துலையும் இந்த புகை போடுறதுலையும் இவ்வளவு அற்புதமாக வேலை செஞ்சு ஒரு 30 நாளையிலேருந்து 60 நாளைக்குள்ள முழுவதுமாக குணப்படுத்திடலான்னு அற்புதமாக சொன்ன உங்களுக்கு Dynamic Brain School சார்பாக மறுபடியும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம் ஐயா.
வணக்கம், நன்றி.
ஐயா ஃபோன் நம்பர் அந்த வீடியோவில் போட்டிருக்கோம். உங்களுக்கு என்ன குறை இருந்தாலும் ஃபோன் பண்ணி கேளுங்க, அவருக்கு தகுந்த பதில் சொல்லுவார். ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா உடனே ஃபோன் எடுக்க மாட்டார், கொஞ்ச நேரம் கழித்து திருப்பி கூப்பிடுவார். இல்லைன்னா நீங்கள் ஒரு மணி நேரம் கழித்து கூப்பிடுங்க. உங்களுக்கு உண்டான உடல் கூறுகளுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் ஐயா சிவசக்தி வர்மக்கலைன்னு ஒரு ஸ்தாபனம் வச்சிருக்கார். அதுலேருந்து முழுக்க முழுக்க உங்களுக்கு தேவையான அவ்வளவு உடல் குறைகளையும் சரி பண்ணுவார். அதை அந்த ஃபோனில் அவரை கேட்டு ஃபோன் பண்ணிக்கிடுங்கம்மா.
இதை விட வேறு ஒரு பதிவுடன் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.